சங்கீதா, ரொம்ப thanks Sangeetha, ஓகேவா? ஏன்னா நாங்கள் வந்து மொடவாட்டுக்கால் சூப் வந்து பாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். எங்கள் வீட்டில் யாருக்கும் நீ பெயின் பெயின்லாம் கிடையாது. பட் ஆனால் யூஸ் டு have, okay, நல்லதுன்றாங்களே use பண்ணலாம் நம்மளும்.
okay, அது சரி.
ஏன்னா நம்ம ஜென்ரேஷன் பண்ணாதான் நம்ம பசங்களும் பண்ணுவாங்க இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால we started using.
Okay,
ஆனால் எனக்கு என்னன்னா மற்ற பிராண்ட்ஸ் எல்லாம் வந்து கம்பேர் பண்ணும்போது எனக்கு ஒரு சிப்பு குடிச்சோடனே ஒரு மாதிரி வாமிட்டிங் சென்சேஷன் இல்லாட்டி ஹார்ட் பர்ன் சென்சேஷன் வந்துடும். ஸோ அதனால நான் குடிக்கவே மாட்டேன்.
இருக்கும்.
ஹஸ்பண்ட் திட்டுவார், குடி கொஞ்சமாச்சும் குடி குடின்ட்டு.
ம் ம் கொஞ்சம்.
ஸோ அப்போது நான் வந்து தேடிட்டு இருக்கும்போது அவர் தான் எனக்கு வந்து உங்களுடைய இது அமிச்சார்.
ஓகே.
நான் நினச்சேன் நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறீங்க. அப்புறம் கடைசியில் கண்டுபிடிச்சு பார்த்தா நம்ம வீட்டு பக்கத்தில் தான் நீங்கள் இருக்கிறீங்க. சரி வந்தேன்.
ஓகே.
நான் ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்தேன்.
ம்
எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. சூப் குடிக்கிற மாதிரி ஒரு ஒரு மருந்து சாப்பிட்ற மாதிரியோ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
மாதிரியே இல்லை.
எனக்கு சூப் குடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் இப்போ நான் திருப்பியும் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வாங்கிட்டு போகிறேன்.
Thank you.
ஆக்சுவலாக கண்டினியூஸாக முடிஞ்ச உடனே நாங்கள் வந்து வாங்கிட்டு வாங்கிட்டு போயிடுவோம்.
உங்களுக்கு லைக் ஆக்சுவலாக சரி, நானுமே நிறைய இங்கே மிஷின் இருக்குது பார்த்தீங்களா, இது பேக்கிங் மிஷின்.
ம்
நான் அது மேலே ஃபர்ஸ்ட்ல ஏறும்போது எனக்கு கஷ்டமாக இருக்கும்.
அதான் அதான்.
அதாவது ஒரு ஸ்டெப் மேலே இன்னொரு ஸ்டெப் ஏறும்போது அப்படியே இந்த இது வந்து ஸ்டிப்பாக இருக்கும். பட் இப்போ வந்து எனக்கு ரொம்ப அப்படி எவ்வளோ வேணாலும் என்னாலும் சரி எனக்கு மூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குது.
ம்
அது ஏன்னா இப்போ நானுமே ரெகுலராக காலையில் ஈவினிங் எடுக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
என்னைக்காவது ஒரு நாளைக்கு காலையில் சம்டைம்ஸ் எடுக்க மாட்டேன், ஏன்னா டைம் இருக்காது அது ஊதி ஊதி குடிக்கிறதுக்கு.
ம் ம் ம்
பட் நைட்டு கம்பல்சரி அது குடிச்சிட்டு தான் படுக்கிறது நாங்கள் எல்லாருமே எங்கள் வீட்டில்.
ம் ம் ம்.
ஸோ இப்போ நானே ஃபீல் பண்ணுறேன். அப்புறம் இந்த தடவை பீரியட்ஸ் டைம் எனக்கு இங்கே ஹிப் பெயினே கிடையாது, அடி வயிறும் இல்லை. அது என்னோட ஸ்டாஃப் இவ்வளோ சொன்னான் வந்தாக்கா எனக்குமே இந்த தடவை வந்து பெயின் தெரியல.
ஓகே ஓகே.
அப்பதான் நானும் ஃபீல் பண்ணேன். எனக்கு இது மாதிரி நீங்களாம் சொல்லும் போது தான் ஆமா இல்ல
ஆனால் நீங்கள் இன்க்ரீடியன்ட்ல வந்து இன்னும் நல்லா பண்ணியிருக்கீங்க. என்ன தெரியுமா?
சொல்ல வேண்டாம் சொல்ல வேண்டாம் சொல்ல வேண்டாம், சீக்ரெட், அதுதான் சீக்ரெட் சீக்ரெட்.
முடவாட்டல்
நிஜமா சொல்றேன், நீங்க அதை கவனிச்சிருக்கீங்க
இல்லை, ஹெல்த்தி. நான் வந்து மற்றதெல்லாம் நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம தேடி தேடி போய் எடுக்கணும் இல்லையா?
கண்டிப்பா. எஸ் எஸ்.
இதெல்லாம் இதுல வந்து உங்களுக்கு எல்லாமே இருக்குது.
அந்த அப்பதான் நான் ஃபீல் பண்றேன் நானே, ஓ நமக்கு அப்படிதான் இருக்குல்ல, அந்த ஸ்டிப்பா இருக்கிற கால் வந்து ஃபிளெக்சிபிலிட்டி கிடைக்குது.
ஆமா ஆமா.
நிஜமா சொல்றேன், இது நானே உணர்றேன் இப்ப ரீசெண்ட் டேஸ்ல.
ம் ம்.
இதுக்கு முன்னாடி எனக்கு இருந்தா கூட அது எனக்கு நான் ஃபீல் பண்ணல, சொல்ல தெரியல. உங்களை மாதிரி சொல்ல சொல்ல நம்ம எடுத்துக்கிறோம்.
ஆமா ஆமா
எனக்கு ஸ்டெப்ஸ் ஏறும்போது வலிச்சது, இப்ப வலிக்கலையே, நார்மலா இப்ப இப்படி இருக்கு.
ஆமா.
என்னால முடியல அதுனா அப்படி உட்காந்து எழுந்திருக்கிறதுக்கு கஷ்டம், கொஞ்சம் இப்படி எல்லாம் இருந்தது.
அதுதான் கஷ்டம்.
பட் இப்ப நிஜமாவே எனக்கு எனக்கே சாட்டிஸ்ஃபைடு.
ம் ஆமாங்க. ம்.
நான் உண்மையை சொல்லணும்னா அது உங்களை மாதிரி சொல்லும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆமா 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 ஆமா.
ஃபஸ்ட்டு நான் ஒன் வீக்காக தான் குடிச்சிருந்தேன் அந்த முடவாட்டுக்கால்.
ஓகே,
அந்த எப்பவுமே பீரியட்ஸ் ஆனால் ரொம்ப பெயினாக இருக்கும். இப்போ அந்த பெயினே இல்லை எனக்கு.
இல்ல இவங்க சொன்னாங்க, அதுக்கப்புறமா நானும் நோட்டீஸ் பண்ணேன்.
ம் ம்.
Thank you so much.
Thank you.
So உங்க ஃபீட்பேக்கு
இன்னொன்று என்னன்னா, நானும் வந்து வீட்டில் பொடிங்கெல்லாம் பண்ணுவேன். ஏன்னா நம்ம கண்பட பார்த்து எல்லாம் பண்ணணும்.
ஆ சார் கரெக்ட்
நானும் வந்து இது ரெண்டாவது வாட்டி நான் வர்றது. ஆனால் நான் நல்லா நோட்டீஸ் பண்ணுறேன், நீங்கள் எவ்வளோ கேர் எடுத்துக்கிறீங்க, எப்படி வந்து பார்த்து பார்த்து பண்ணுறீங்க அப்படின்னு.
கண்டிப்பா.
அதனால எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது.
Thank you so much.
Thank you, thank you Sangeetha, thank you Sangeetha.
Thanks a lot, thanks a lot.
நான் இன்னும் நிறையா இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக.
கண்டிப்பா உங்களுக்கும் நம்ம மொடவாட்டுக்கால் வேணும்னா வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணலாம். ஸோ மொடவாட்டுக்கால் மட்டும் கிடையாது, நம்மக்கிட்ட ஹெல்த் ஓரியன்ட் நிறைய இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை பொடி, கருவேப்பிலை பொடி, பிரண்டை பொடி, அப்புறம் வந்து இட்லி பொடி, கொள்ளு பொடி, தால் பொடி, இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். வீட்டுக்கு தேவையான எல்லா மசாலாவும் பியூராக எந்த கெமிக்கலும் இல்லாமல் இருக்கு.